தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு உங்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் அமையும். இந்த ஆண்டில் மூன்று நான்கு கிரகங்கள் பெயர்ச்சி அடைகின்றன. சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி. இவையெல்லாம் உங்களுக்கு என்ன பலனை தருகிறது என்பதை விரிவாக சொல்ல இருக்கிறேன். சனி பெயர்ச்சி. சனி உங்களுக்கு ஐந்தாம் இடம் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். இது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்லதாகும். நான்கில் இருந்தவர் ஐந்திற்கு செல்வது நல்லது. அது சனியுடைய வீடு, குருவுடைய வீடு. சனி இருப்பது நல்லதும் கூட. இந்த நல்ல பலனை இவர் வழங்குவதில் தயங்க மாட்டார். அதே சமயத்தில் மூன்றாம் பார்வையாக சந்திரனுக்கு ஏழாம் இடத்தை இவர் சனி பார்க்கிறார். ஆதலால் கணவன் மனைவி, வெளி பழக்க வழக்கங்கள், வியாபாரங்கள், கூட்டாளிகள் இவற்றில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லையெனில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து தீர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே இடத்தில் சந்திரனுக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருப்பதனால் இவர்களுக்கு தூக்கமின்மை, மனசஞ்சலம், குழப்பங்கள், சிறு சிறு பிரச்சனைகளுக்காக கவலைப்படுவது போன்ற செயல்களில் இவர்கள் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். இவையெல்லாம் இந்த சனியுடைய வேலை. அதனை அவர்கள் அறிந்து கொண்டு அதனை நீக்குவதற்கு பயன்பட வேண்டும். அதே சமயத்தில் சனி பெயர்ச்சி என்பது எந்த விதமான பெரிய கெடுதலையும் செய்யாது. இரண்டாம் இடத்தை சனி பார்ப்பது என்பது ஒரு வகையில் குடும்ப பிரச்சனைகளையும் குடும்பத்தில் குழப்பங்களையும் தரும். ஆனாலும் அதனை நிவர்த்தி செய்கிற மாதிரி குருவுடைய பார்வையும் இருக்கிறது. அதனால் கவலைப்பட வேண்டியதில்லை. இவருக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவுடைய கெடுதல்களை குரு நல்லது செய்து பார்வையால் நீக்குகிறார். உண்மையிலேயே சனி பெயர்ச்சி என்பது இவர்களுக்கு நல்ல பலனை தரும். ஐந்து ஒன்பதாம் இடங்களில் இருக்கக்கூடிய சனி எப்பொழுதும் நல்லதே செய்வார் என்ற அடிப்படையில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சனி மிகச்சிறந்த பலனை தருவார். இந்த பலன் இரண்டரை ஆண்டுகள் தொடரும். அதே சமயத்தில் குரு எட்டாம் இடத்தில் மறைகிறார். இரண்டுக்கும் ஐந்து கூறிய குரு எட்டில் மறைவது நல்லதல்ல. ஆனாலும் பன்னெண்டாம் இடத்தை பார்வையிடுவதும் இரண்டாம் இடத்தை பார்வையிடுவதும் மூன்றாம் இடத்தையும் அவர் பார்வையிடுகிறார். குரு இந்த இடங்கள் பார்வைப்படும்போது மிகச்சிறந்த பலனை தருகிறது. குரு வந்து தன்னுடைய வாழ்க்கையில் புது புது பொருளாதாரங்களையும் புது புது வருமானங்களையும் புது புது தொழிலையும் தரக்கூடியவர். தன்னுடைய பழைய செயல்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி புதிய தொழில்களை தொடங்குவதற்கு உதவியாக இருப்பார். பன்னெண்டாம் இடம் என்பது வீடு, நிலம் போன்றவற்றில் முதலீடு செய்ய வேண்டியிருக்கும். வண்டி வாகனங்கள், கடன், இஎம்ஐ போன்றவற்றில் வட்டி கேட்க கடன் கடன் வாங்குவது மிகவும் நல்லது. அதே சமயத்தில் அது எதிர்காலத்துக்கு பயன்படக்கூடியதாக அமையும். ஆக குருவும் ஓரளவுக்கு இவருக்கு நல்லதே செய்கிறார். ராகு கேது பெயர்ச்சி என்பது சந்திரனுக்கு நாலாம் இடத்தில் ராகுவும் பன்னெண்டாம் பத்தாம் இடத்தில் கேதுவும் அமைந்திருப்பது அவ்வளவு நல்லதல்ல. சுகஸ்தானத்தில் ராகு இருப்பது மறைமுகமான உடல் உபாதைகளை தரக்கூடியவர். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளில் இவர் சிறு பிரச்சனைகளை தந்து பின்பு நீக்குவார். ஏன்னா குருவுடைய பார்வை இருப்பதனால். அதே போல் பதினொன்று இடம் என்ற கேது இருப்பது எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதற்கு முழுமையான வெற்றியை தரக்கூடியவர் இந்த குரு பகவான். உண்மையிலே விருச்சிக ராசி விருச்சிக ராசி நேயர்கள் அனைவரும் அருகில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று செவ்வாய்க்கிழமையில் வழிபட்டால் மிகப்பெரிய நல்ல பலனை அடைவார்கள். ஆக இந்த தமிழ் புத்தாண்டு என்பது விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மிகப்பெரிய வெற்றியை தரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒளிமயமான எதிர்காலம் அமைய வாழ்த்துக்கள்.